நண்பர்களே, அணுக்களைப் பற்றி நீங்கள் ஒரு படத்தை பார்த்திருக்கலாம். சூரியனை சுற்று ம் கிரகங்களைப் போலவே எலக்ட்ரான்கள் ஒரு மைய நியூக்ளியஸை சுற்றி வருகின்றன. ஆனால் அணுக்கள் உண்மையில் அப்படி செயல்படுகின்றனவா? ஒரு குறிப்பு இல்லை. இந்த ஒப்பீடு ஏன் தவறு என்பதையும் அணுக்கள் உண்மையில் எப்படி இருக்கின்றன என்பதையும் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். சயின்ஸ் the bigger picture ஓட முதல் எபிசோட்ல உங்களை வரவேற்கிறேன். இந்த சீரீஸ் முழுக்க சயின்ஸ் எஜுகேஷன்ல இருக்கிற சில ரொம்ப நாள இருக்கிற தப்பான கருத்துக்களை தெளிவுபடுத்தத்தான் நாம இருக்கோம். இன்னைக்கு நாம ஆரம்பிக்கிறது அணுக்களை வச்சுதான். ஏன் அதுங்க சின்ன சூரிய குடும்பம் மாதிரி இல்லைன்னு சொல்லிதான். வாங்க ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ணி இருபதாம் நூற்றாண்டுக்கு போலாம். ஏர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட், நீல்ஸ் போர் மாதிரியான சயின்டிஸ்டுகள்லாம் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நாம எல்லாமே எதால உருவாக்கப்பட்டிருக்கோமோ அது நிஜத்துல எப்படி இருக்கும்னு மண்டைய உடைச்சு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ரூதர்ஃபோர்ட் இந்த ஃபேமஸான கோல்டு ஃபாயில் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி அணுவுக்குள்ள சின்ன கெட்டியான ஒரு நடுப்பகுதி இருக்கு குன்னு கண்டுபிடிச்சாரு. அதுதான் நியூக்ளியஸ். அத சுத்தி எலக்ட்ரான்கள் சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொன்னாரு. இது பாக்குறதுக்கு கிரகங்க சூரியனை சுத்துற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் போர் இந்த ஐடியாவை இன்னும் கொஞ்சம் தூரம் கொண்டு போய் எலக்ட்ரான்கள்லாம் சில குறிப்பிட்ட பாதைகளை இல்ல மட்டும்தான் இருக்க முடியும், ஒவ்வொரு பாதைக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு எனர்ஜி இருக்கும்னு சொன்னாரு. இது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா ஏன் அணுக்கள் குறிப்பிட்ட கலர்ல வெளிச்சம் கொடுக்குதுன்னு இது விளக்குச்சு. ஒரு எலக்ட்ரான் அதிகமான எனர்ஜி இருக்கிற பாதையிலிருந்து குறைவான எனர்ஜி இருக்கிறதுக்கு தாவும் போது அது வெளிச்சத்தை வெளியிடும். அந்த வெளிச்சத்தோட கலர் எனர்ஜி வித்தியாசத்தை பொறுத்து இருக்கும். சூப்பரா இருக்குல்ல? ஆனா போர் மாடலுக்கு சில லிமிட்ஸ் இருந்துச்சு. அது சிம்பிளான ஹைட்ரஜன் அணுவுக்கு நல்லா வேலை செஞ்சுச்சு. ஆனா ரொம்ப காம்ப்ளெக்ஸான அணுக்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. முதல் பார்வையில இந்த சூரிய குடும்பம் ஐடியா ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தோணும். நடுவுல ஒரு வெயிட்டான விஷயம், சூரியனோ இல்ல நியூக்ளியஸோ, அதை சுத்தி சின்ன சின்ன விஷயங்கள் கிரகங்களோ இல்ல எலக்ட்ரான்களோ சுத்திக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஆக்சிஜனுக்கு எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்துல எட்டு கிரகங்கள் இருக்கிற மாதிரியே. இது ஒரு நீட்டான ஒப்பீடு. அதனாலதான் இது நம்ம மனசுலயும் டெக்ஸ்ட் புக்ஸ்லயும் ஒட்டிக்கிச்சு போல. ஆனா இங்கதான் விஷயமே இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. இந்த படம் கற்பனை பண்ண ஈஸியா இருந்தால உம் நீங்க நிஜமான சயின்ஸ பார்த்தா, அதோட பிசிக்ஸ பார்த்தா இது சரியா ஒத்து வராது. ஏன் அணுக்கள் நிஜமாவே இந்த சின்ன சூரிய குடும்பம் மாதிரி இல்லைன்னு நாம பிரிச்சு மேஞ்சு பார்க்கலாம். முதலாவது விஷயம், இங்க வேலை செய்யற சக்திகள் சுத்தமா வேற வேற. நம்ம சூரிய குடும்பத்துல கிரகங்களை சூரியனை சுத்தி அதோட பாதையில வச்சிருக்கிறது கிராவிட்டி தான். ஆனா அணுக்கள்ல எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற நியூக்ளியஸ் நெகட்டிவ் சார்ஜ் இருக்கிற எலக்ட்ரான்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா இழுக்கும். கிராவிட்டியா அது அணு லெவல்ல ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கிறதால அது சுத்தமா கணக்குலயே வராது. அடுத்தது, நமக்கு வேற வேற ரூல்ஸ் இருக்கு. கிரகங்கள் கிளாசிக்கல் மெக்கானிக்ஸ்னு சொல்ற ரூல்ஸ ஃபாலோ பண்ணும். அதாவது ஒரு கிரகம் எங்க இருக்குன்னு, அது எவ்வளவு வேகமா போகுதுன்னு தெரிஞ்சா அதோட மொத்த பாதையையும் நாம ஏறக்குறைய கண்டுபிடிச்சிடலாம். ஆனா எலக்ட்ரான்கள் குவாண்டம் மெக்கானிக்ஸ் ரூல்ஸ வச்சுதான் விளையாடும். அதுங்களுக்கு இந்த மாதிரி தெளிவான பாதைகள்லாம் இல்ல. அதுக்கு பதிலா அதுங்க ஒரு மாதிரி மங்கலான நிகழ்தகவு நிலையில இருக்கும். அதை வேவ் ஃபங்க்ஷன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் மண்டை குழப்புற மாதிரி இருக்கும், தெரியும். இன்னும் கேளுங்க, அணுக்கள் நிஜமாவே சின்ன சூரிய குடும்பம் மாதிரி இருந்தா அதுங்க இருந்திருக்கவே முடியாது. கிளாசிக்கல் பிசிக்ஸ் படி அந்த எலக்ட்ரான்கள் தொடர்ந்து எனர்ஜியை இழந்து நியூக்ளியஸ்குள்ள ஒரு கண்ணிமைக்கிற நேரத்துக்குள்ள சுருண்டு விழுந்துடும். அப்புறம் அணுவே கொலாப்ஸ் ஆயிடும். ஆனா அணுக்கள் ஸ்டேபிளா இருக்கு. அது குவாண்டம் லெவல்ல ஏதோ ரொம்ப வித்தியாசமான விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்னு நமக்கு சொல்லுது. இப்படி யோசிச்சு பாருங்க, எலக்ட்ரான்கள் கிரகங்களை மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தா அதுங்க தொடர்ந்து திசையை மாத்திக்கிட்டே இருக்கும். அதனால அதுங்க ஆக்சிலரேட் பண்ணுன்னு அர்த்தம். எலக்ட்ரோமேக்னட்டிசம் ரூல்ஸ் படி ஆக்சிலரேட் பண்ற சார்ஜ் பார்ட்டிகல்ஸ் எனர்ஜியை வெளியிடும். அதனால அந்த எலக்ட்ரான்கள் எனர்ஜியை இழந்து நீங்க கெஸ் பண்ண மாதிரியே ரொம்ப வேகமா நியூக்ளியஸ்ல மோதிரும். அணுக்கள் அப்படியே இருக்கிறது எலக்ட்ரான்கள் சும்மா சாதாரணமா சுத்திக்கிட்டு இல்லன்னு காட்டுது. அப்ப அதுங்க சுத்திக்கிட்டு இல்லனா எலக்ட்ரான்கள் நிஜத்துல என்னதான் பண்ணுதுங்க? மாடர்ன் குவாண்டம் மெக்கானிக்ஸ் உலகத்துல எலக்ட்ரான்கள் ஆர்பிட்டல்ஸ்னு சொல்ற ரீஜன்ஸ்ல இருக்குங்க. இத ஒரு த்ரீ டைமென்ஷனல் ஸ்பேஸ்ன்னு நினைச்சுக்கோங்க. அங்க ஒரு எலக்ட்ரானை கண்டுபிடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு ரொம்ப சிம்பிளான ஆர்பிட்டல் எஸ் ஆர்பிட்டல்னு சொல்றது நியூக்ளியஸ சுத்தி இருக்கிற ஒரு ஸ்பியர். எலக்ட்ரான் அந்த ஸ்பியருக்குள்ள எங்க வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அது எங்க இருக்குன்னு நம்மளால சரியா சொல்ல முடியாது. இந்த மங்கலான நிலை ஹெய்சன்பர்க் அன்சர்டைன்டி பிரின்சிபல்னால தான். அதாவது ஒரு எலக்ட்ரானோட சரியான பொசிஷனையும் அதோட மொமெண்டமையும் ஒரே நேரத்துல நம்மால தெரிஞ்சுக்க முடியாதுன்னு பேசிக்கா சொல்றது. இது ஒரு இருட்டு ரூம்ல ஒரு ஈய பிடிக்க ட்ரை பண்ற மாதிரி, அது உள்ள இருக்குன்னு உங்களுக்கு தர ஈயும், ஆனா அது இப்ப எங்க இருக்குன்னு அடுத்தது எங்க போகணும்னு சரியா சொல்ல முடியாது. சில நேரம் ஒரு வேகமா சுத்துற ஃபேன் ஒப்பீட நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். பிளேட்ஸ் ரொம்ப வேகமா சுத்தும் போது அது ஒரு மங்கலான வட்டம் மாதிரி தெரியும். ஒரு பிளேடும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எங்க இருக்குன்னு சரியா சொல்ல முடியாது. இது உங்களுக்கு எலக்ட்ரான் கிளவுட் பத்தி ஒரு ரஃப் ஐடியா கொடுக்கும். அங்க எலக்ட்ரான்கள் நியூக்ளியஸ சுத்தி ஒரு மாதிரி பரவி இருக்கும். இப்போ ஃபேன் ஒப்புமை கூட சரியில்லாத ஒரு விஷயம்னு ஞாபகம் வச்சுக்கிறது முக்கியம். ஃபேன் பிளேட்ஸுக்கு எந்த நேரத்திலையும் சரியான பொசிஷன்ஸ் இருக்கும். நம்மால அதை தெளிவா பார்க்க முடியலனாலும் அது கிளாசிக்கல் பிசிக்ஸ். ஆனா எலக்ட்ரான்களுக்கு அதோட பொசிஷன்ஸ் குவாண்டம் மெக்கானிக்ஸ்னால பேசிக்காவே அன்சர்டைனா இருக்கும். அதுங்களுக்கு ஃபேன் பிளேட்ஸ் மாதிரி நீட்டான ட்ராஜெக்டரிஸ் இல்ல. அதனால ஃபேன் ஒரு நிகழ்தகவு மேகத்தை விஷுவலைஸ் பண்ண ஒரு சிம்பிளான வழிதான். ஆனா அது குவாண்டம் மெக்கானிக்ஸோட முழு விசித்திரத்தையும் கேப்சர் பண்ணாது. சுருக்கமா சொல்லணும்னா எலக்ட்ரான்கள் கிரகங்கள மாதிரி நியூக்ளியஸ சுத்தி சுத்துறது இல்ல. அதுக்கு பதிலா அதுங்க ஆர்பிட்டல்ஸ்னு சொல்ற இந்த நிகழ்தகவு மேகங்கள்ல இருக்கு. நம்ம நிஜமாவே அதை பார்க்க ட்ரை பண்ற வரைக்கும் அதுங்க ஒரே நேரத்துல நிறைய இடத்துல இருக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த ஆர்பிட்டல்ஸ்லாம் எலக்ட்ரானோட எனர்ஜி லெவலை பொறுத்து எல்லா விதமான ஷேப்ஸ்லயும் சைஸ்லயும் வரும். சிலது ஸ்பியரிக்கலா இருக்கும், எஸ் ஆர்பிட்டல் மாதிரி, சிலது டம்பிள் ஷேப்லயோ இல்ல க்ளோவர் லீஃப் ஷேப்லயோ இருக்கும். கிரகங்கள்லாம் பெரும்பாலும் ஒரே பிளானான பிளேன்ல சுத்திக்கிட்டு இருக்கும்போது ஆர்பிட்டல்ஸ்லாம் த்ரீ டைமென்ஷனல் ஸ்பேஸ்ல எல்லா விதமான டைரக்ஷன்ஸ்லயும் ஓரியன்ட் ஆக முடியும். இன்னொரு பெரிய வித்தியாசம் என்னன்னா எலக்ட்ரான்களுக்கு குறிப்பிட்ட அளவு எனர்ஜி மட்டும்தான் இருக்க முடியும். அதுங்க சில குறிப்பிட்ட எனர்ஜி லெவல்ஸ்ல மட்டும்தான் இருக்க முடியும். நியூக்ளியஸ்ல இருந்து எந்த டிஸ்டன்ஸ்லயும் இருக்க முடியாது. அதனாலதான் அணுக்கள் வெளிச்சத்தை வெளியிடும் போதும் இல்ல அப்சார்ப் பண்ணும போதும் அந்த டிஸ்டிங்க்ட் ஸ்பெக்ட்ரல் லைன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஏன்னா எலக்ட்ரான்கள் இந்த ஃபிக்ஸட் எனர்ஜி லெவல்ஸ்க்கு இடையில ஜம்ப் பண்ணும்.
இத ஒரு படிக்கட்டுல ஏறுற மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க குறிப்ப இட்ட படிகள்ல மட்டும்தான் நிக்க முடியும், நடுவுல நிக்க முடியாது. கிரகங்கள்லாம் இன்னொரு பக்கம் சரியான ஸ்பீட் இருந்தா எந்த டிஸ்டன்ஸ்லயும் சூரியனை சுத்த முடியும். அதுங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கற மாதிரி எனர்ஜி லெவல்ஸ் எதுவும் இல்ல. வாங்க சைஸ் பத்தியும் கொஞ்ச நேரம் பேசலாம். அணுக்கள்ல முக்காவாசி எம்டி ஸ்பேஸ் தான். நீங்க ஒரு அணுவை ஊதி பெருசாக்கி அதோட நியூக்ளியஸ் ஒரு பட்டாணி சைஸ்ல இருந்தா அந்த அணுவோட மொத்த சைஸும் ஒரு ஃபுட்பால் ஸ்டேடியம் சைஸ் இருக்கும். அது எவ்வளவு எம்டி ஸ்பேஸ்னு பாருங்க. நம்ம சூரிய குடும்பத்துல சூரியன் கிரகங்களை விட ரொம்ப பெருசுன்னு தெளிவா தெரியுது. ஆனா டிஸ்டன்ஸ் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா இல்ல. உதாரணத்துக்கு சூரிய குடும்பத்தோட டயாமீட்டர் நெப்டியூன் ஆர்பிட் வரைக்கும் ம் சூரியனோட டயாமீட்டரை விட ஏறக்குறைய ஆறாயிரத்து ஐநூறு மடங்கு பெருசு. இது ஒரு பெரிய எம்டினஸ் தான். ஆனா ஒரு அணுவோட டயாமீட்டர் அதோட நியூக்ளியஸை விட ஏறக்குறைய நூறாயிரம் மடங்கு பெருசு. என்ன ஒரு வித்தியாசமான எம்டினஸ் பாருங்க. அப்ப ஏன் நாம இன்னும் அந்த சூரிய குடும்பம் ஒப்புமைய எல்லா இடத்துலயும் பாக்குறோம்? அதோட தப்புகள் இருந்தாலும் அணு கட்டமைப்பு பத்தின பேசிக் ஐடியாவை இன்ட்ரோடியூஸ் பண்ண இது ரொம்ப சிம்பிளான வழி. குவாண்டம் மெக்கானிக்ஸோட ரொம்ப காம்ப்ளெக்ஸான உலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி நடுவ இல்ல நியூக்ளியஸும் அதை சுத்தி எலக்ட்ரான்களும் இருக்குன்னு படம் பிடிக்க இது ஹெல்ப் பண்ணுது. ஆனா அணுக்கள் நிஜத்துல எப்படி இருக்குன்னு சரியா புரிஞ்சுக்க நாம அந்த சிம்பிளான படத்தை தாண்டி அதோட குவாண்டம் நேச்சரை ஏத்துக்கணும். சரி, வாங்க ஒரு குயிக் ரீகேப் பண்ணலாம். அணுக்கள் சின்ன சூரிய குடும்பம் மாதிரி இல்ல. ஏன்னா அதுங்கள ஒன்னா வேச சிறுக்கிறது எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபோர்ஸ் தான், கிராவிட்டி இல்ல. எலக்ட்ரான்கள் பிக்சட் ஆர்பிட்ஸ்ல இல்லாம ப்ராபபிலிட்டி கிளவுட்ஸ்ல ஆர்பிட்டல்ஸ் இருக்கு. கிரகங்களோட கண்டினியூவஸ் ஆர்பிட்ஸ் மாதிரி இல்லாம எலக்ட்ரான்களுக்கு கூர் ரிப்பிட்ட டிஸ்கிரீட் எனர்ஜி லெவல்ஸ் மட்டும்தான் இருக்க முடியும். Uncertainty principle, wave particle duality மாதிரியான குவாண்டம் மெக்கானிக்ஸோட விசித்திரங்கள்லாம் சூரிய குடும்பத்துக்கு அப்ளை ஆகாது. அதனால அந்த சூரிய குடும்பம் ஒப்புமை ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்தாலும் அணுக்களோ ட நிஜமான உலகம் ரொம்ப விசித்திரமாவும் இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அடுத்த எபிசோட்ல நாம இன்னொரு காமனான மிஸ்கன்செப்ஷனை டீல் பண்ண நப்போறோம். மனுஷங்களுக்கு அஞ்சோ ஆறோ சென்சஸ் தான் இருக்குன்னு சொல்றது. நமக்கு நிஜத்துல எவ்ளோ சென்சஸ் இருக்குன்னு அதுங்க என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சா நீங்க ஷாக் ஆவீங்க. அதனால அதுக்காக வெயிட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு அணுக்கள் சின்ன சூரிய குடும்பம் மாதிரி இல்லைன்னு தெரிஞ்சு ருச்சில வேற என்ன சயின்ஸ் கான்செப்ட்ஸ நீங்க கேள்வி பண்ணிருக்கீங்க? உங்க தாட்ஸையும் நீங்க பார்த்த வேற ஏதாவது மிஸ்கன்செப்ஷன்ஸையும் கீழே கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நாம எல்லாரும் சேர்ந்து கத்துக்கலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். மறக்காம எல்லாத்தையும் கேள்வி பண்ணுங்க, இன்னும் நிறைய கத்துக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.